மனித நேயங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் இந்த உலகத்துல வந்து இருக்கு. இந்த மனித நேயத்தை வந்து வெளிப்படுத்தும் விதமா தான் இந்த வீடியோ தொகுப்பு வந்து இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறது வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். பஞ்சாப் மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா பதன்கோட் அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ராஜு அப்படிங்கிற ஒரு யாசகர் வந்து இவர் இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அன்றாட உணவுக்கே வந்து கஷ்டப்படுற சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பதன்கோட் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா யாசகம் வாங்கி, அது இல்லாம வந்து டொனேஷனா ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா 10 10 ரூபாவா கலெக்ட் பண்ணி 500 போர்வை வந்து வாங்கியிருக்காரு. இந்த 500 போர்வை வந்து எதுக்கு வாங்கியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து இந்தியாவுல வந்து கடுமையான குளிர். இந்த குளிர்ல வந்து நம்ம சமாளிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான முயற்சிகள் வந்து நம்ம மேற்கொள்றோம். இந்த குளிர் வந்து தற்காத்துக் கொள்வது வந்து நம்ம போர்வை, சுடுதண்ணி இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த ராஜு அப்படிங்கிற யாசகர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அதை பதன்கோட்டு பகுதியில வந்து சரியான சாப்பாட்டுக்கு வழி இல்லாமையும் தங்கறதுக்கு வீடு இல்லாத மக்களை 500 பேரை வந்து தேர்ந்தெடுத்து அந்த 500 பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கடுமையான பனிப்பொழிவு குளிர்ல இருந்து தற்காத்துறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த 500 பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இவரு வந்து அந்த யாசகம் தனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சூழ்நிலையில இவரு வந்து அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு அந்த 500 பேருக்கு வந்து போர்வை வந்து வழங்கியிருக்காரு. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பதன்கோட் பகுதியிலும் பஞ்சாப் மாநிலத்திலையும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகி அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பேட்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவரு வந்து பேட்டி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, இது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த பொறுப்பு, இந்த வேலையை வந்து நான் தொடர்ந்து வந்து நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இவரு வந்து அந்த பஞ்சாப் மாநிலத்தை கவர்மெண்ட் வந்து ஒரு கொரியை வந்து வைக்கிறாரு. அந்த கோரிக்கை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி சேவை வந்து செய்யறதுக்கு நான் ரொம்ப விருப்பமா இருக்கேன். பட் என்னால வந்து எனக்கு வந்து தங்கறதுக்கு ஒரு சரியான ஒரு நிரந்தரமான வீடு இல்லை, எனக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வீடு வந்து ஏற்படுத்தி தாங்க அப்படின்ட்டு வந்து அந்த கவர்மெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. இவருடைய செயல் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ரொம்ப பெருமையா பாராட்டக்கூடிய இருக்கு. இவரே வந்து பாத்தீங்கன்னா கொரோனா காலத்துல வந்து தாங்கிட்ட இருந்த அந்த பணத்தை கொஞ்சம் வச்சு வந்து பாத்தீங்கன்னா கொரோனா அந்த காலகட்டத்துல வந்து பாதிப்படைந்த மக்களுக்கு வந்து இவர் வந்து நிறைய விதமான உதவிகள் வந்து செஞ்சிருக்காரு. இவருடைய உதவி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவின் பிரதமர் மோடி வந்து பாத்தீங்கன்னா மன் கி பாத் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில வந்து இந்த யாசகம் ராஜி இவரை பத்தி வந்து பாராட்டி பேசியிருக்காரு. இவரு இந்த ராஜி கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளாலேயே வந்து வாழ்றதுக்கு இல்லாத சூழ்நிலையும் மத்தவங்களுக்கு வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறாரு பாத்தீங்களா, அந்த ஒரு செயலும். அது இல்லாம வந்து பொருளாதாரத்துல வந்து ரொம்ப அதிக அளவுல வந்து முன்னேறி இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பாடத்தை வந்து நம்ம இவர்கிட்ட வந்து நம்ம எடுத்துக்கலாம். எந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது இல்லாம நம்ம சேனல்ல வந்து எல்லா விதமான கண்டென்ட்டையும் வந்து நம்ம கவர் பண்ணி டெய்லியும் வந்து ஒவ்வொரு வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனல்ல வந்து என்ன மாதிரி வீடியோ வந்து பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருந்துச்சுன்னா அந்த ஐடியா வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.